ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் நாங்கள் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இருளில் இருக்கும் வாழ்க்கை வந்து வெளிச்சத்துக்கு வர வந்து முருகன் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இருளில் மூழ்கி இருக்கும் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வருவது என்பது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. காரணம், உங்கள் தலையெழுத்தை தாண்டி, உங்கள் ஜாதக கட்டத்தை தாண்டி, உங்கள் கஷ்டங்களில் இருந்து நீங்கள் மீண்டும் எழுந்து வர வேண்டும். இதற்கான தீர்வு நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் வந்து கண்டுபிடிக்கவே முடியாது. ஆனால் இதற்கான எளிமையான ஆன்மீகத்தில் வந்து ஒரு வழிபாடு இருக்கிறது. முருகன் வழிபாடு தான் நாளை, அதாவது மறுநாள் புரட்டாசி மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமை. இந்த நாளில் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்து பாருங்கள். உங்கள் வாழ்வில் இருக்கும் தீராத துன்பம் நிச்சயம் அடுத்த வாரத்திற்குள் வந்து தீர்ந்துவிடும். புரட்டாசி மூன்றாவது வெள்ளிக்கிழமை உங்கள் வாழ்வும் பிரகாசமாக மாறி இருக்கும். இப்போ வாங்க என்ன பரிகாரம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த வழிபாட்டிற்கு கட்டாயம் வேல் தேவை. உங்களுடைய வீட்டில் வந்து சின்ன வேல் வாங்கி வைத்து கொள்ளுங்கள். ரொம்பவும் மெல்லிசாக கூட வேல் தற்போது வந்து கடையில் இருக்கிறது. அதை வந்து வாங்கி கூட இந்த வழிபாட்டுக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த வேலை வந்து பூஜை அறையில் வந்து பிரசிட்டை செய்து கொள்ளுங்கள். ஒரு பித்தளை சொம்பில் பச்சரிசி வந்து நிரப்பி அதில் வந்து இந்த வேலை வந்து சொருகி வைக்க வேண்டும். வாரம் தோறும் வந்து ஒரு நாள் இந்த வேலுக்கு வந்து பால் அபிஷேகம் அல்லது சந்தன அபிஷேகமோ அல்லது வெறும் தண்ணீர்லேயோ வந்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய மேற்கொள்ள வேண்டும். வெள்ளிக்கிழமை அந்த கோவிலுக்கு அபிஷேகம் செய்த சந்தன குங்குமம் போட்டு வைத்து பூஜை அறையில் வந்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அதுக்கு பிறகு வேலுக்கு ஒரு பூவை வைக்க வேண்டும். கூர்மையான பகுதியில் கொஞ்சம் பூ அல்லது ஒரு எலுமிச்சை பழத்தை வந்து சொருகி வைப்பது கொஞ்சம் நல்லது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்து விட்டு வேலுக்கு முன்பாக அமர்ந்து முருகா என்னுடைய கஷ்டத்தை எல்லாம் தீர்த்து வை என்று சரணாகதியோடு வேண்டுதலை வந்து வைக்க வேண்டும். உங்களுடைய வீட்டில் வந்து வேல்மாறல் ஒழிக்கப்பட வேண்டும். இந்த எல்லா வழிபாடும் வந்து வெள்ளிக்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளே வந்து நீங்கள் செய்து முடிக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் வேல்மாறல் வந்து உங்கள் காதில் கேட்டுக்கொண்டே இருக்கட்டும். நீங்கள் அந்த வேல்மாறலை படிக்க வேண்டும் என்ற கட்டாயம் கூட கிடையாது. உங்கள் வீட்டில் வந்து வேல்மாறல் கைபேசியில் வந்து பாடிக்கொண்டு இருக்கும் போதோ முருகனை வந்து மனமுருகி வழிபாடு செய்யுங்கள். சண்முகா முருகா கந்தா கடம்பா கதிர்வேலா வேலா என்று உங்களுக்கு முருகனை வந்து எந்த வார்த்தை சொல்லி கூப்பிட்டால் ரொம்ப பிடிக்குமோ அந்த வார்த்தையை வந்து சொல்லி வழிபாடு செய்து எங்கள் கஷ்டம் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். வெள்ளிக்கிழமை தோறும் வந்து முருகனை இப்படி வழிபாடு செய்தால் உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய இருளும் நீங்கி நம்பிக்கையோடு வந்து செய்து பாருங்கள். நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். இந்த வெள்ளிக்கிழமை உங்கள் வாழ்க்கையில் வந்து இருளை நீக்கி வெளிச்சத்தை வந்து கொண்டு வரப்படும். வெள்ளிக்கிழமை என்பதை வந்து மறக்காதீங்க. சின்ன வேல் வாங்கி இந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்ளுங்கள். தொடர்ந்து வந்து 5 வெள்ளிக்கிழமைகள் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்து முடித்துவிட்டு தொடர்ந்து உங்களால் வந்து வீட்டில் வந்து வேல் வழிபாடு வந்து செய்ய முடியவில்லை என்றாலும் அந்த வேலை வந்து கொண்டு போய் முருகன் கோவில் உண்டியலில் வந்து செலுத்தலாம். இதற்கு தேவையான வேலைகளை வந்து நீங்கள் நாளைக்கே செய்ய தொடங்குங்கள். வெள்ளிக்கிழமை பூஜை செய்ய உங்கள் வாழ்வு வந்து புது பொலிவுடன் துவங்கும் என்ற நம்பிக்கையுடன் இந்த பதிவினை வந்து நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவு கண்டிப்பாக உங்களுக்கும் பிரயோசனமாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.